நான் இந்த ஊருக்கு புதுசு. வீதியில வரச்ச நெத்தி நிறைஞ்ச குங்குமத்தோட ஒரு சுமங்கலி மாமி எழுத்தாப்புல வந்து இருந்தா. அந்த மாமி கிட்ட பத்தாம் நம்பர் வீடு எது மாமின்னு கேட்டேன். ஏண்டா அந்த ஆத்துல பொண்ணு பாக்கிறதுக்காக நீ போயிட்டு இருக்கியா? அந்த பொண்ணு உனக்கு ரொம்ப பொருத்தமா இருப்பாடா, உன் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா ஓஹோன்னு இருந்தாலும் வாழ்த்திட்டு இந்த ஆத்த காமிச்சிட்டு போனா. நீங்க என்னடா ஏழாம் நம்பர் வீடுன்னு சொல்றேன், அப்ப அந்த வீடு
அது ஏன் வீடுடா மாப்பிள? நீங்க நம்மாத்துக்கு வர வேண்டியவர். ஏ ஓய், வீடு தெரியாம வந்து விட்டா விவரம் சொல்லி அனுப்பாம காதி கொடுத்து எருத்தாப்புற பொண்ணு நிக்க வச்சுட்டு தெரியவே தெரிய மாட்டேங்கிறதே. மாப்பிள, நீங்க நம்மாத்துக்கு வாங்க.
என்ன மன்னிச்சிருங்க சார். ஏதோ நான் வீடு மாதிரி வந்துட்டாலும் நேக்கு இந்த ஆத்து பொண்ணு ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
மாப்பிள, உணர்ச்சி வசப்படாதீங்க. என் பொண்ணு பேர்ல ரெண்டு வீடு எழுதி வச்சிருக்கேன். இங்க பாருங்க, மாயவரத்துல.
என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு அமைஞ்சு போச்சு. இனிமே இதை யாராலையும் மாத்த முடியாது.
இனிமே உங்ககிட்ட என்ன பேச்சு? அடுத்த எக்ஸ்பிரஸ் பஸ் புடிச்சு நேர கும்பகோணம் போய் தோப்பாரட்டு பேசிக்கிறேன்.
ம், வீணா முயற்சி பண்ணாதே. எங்க ஆத்துல என் விருப்பத்துக்கு மாற யாரும் எதுவுமே செய்ய மாட்டா. உங்க பொண்ணுக்கு வேற மாப்பிள்ளை பாத்து வைங்க, புரியுறதா
புரியறதுக்கு என்ன இருக்கு?
சார்? அப்ப நான் இப்பவே ஊருக்கு புறப்பட்டு போய் முறைப்படி பெத்தவாளோட வரேன். கல்யாணத்தை பேசி முடிச்சிடலாம். நான் வரேன் சார்.
தப்பா நினைக்காதே, நேக்கு ஒண்ணுமே தெரியாது. எல்லாம் தெய்வ சங்கல்பப்படி நடக்குது.
வாஸ்தவம் தான் ஓய், எல்லாமே தெய்வ சங்கல்பத்தினாலதான் நடக்கிறது. ஏழ பிராமண உம்ம வீட்டுக்கு எவன் மாப்பிள்ளையா வருவான்னு ஏகத்தாளமா பேசினேன். சர்வசக்தி படைச்ச கற்பகாம்பாளுக்கே சவால் விட்டேன். அவ எத்தனை சுலபமா எங்காத்துக்கு வந்த மாப்பிளைய உங்காத்துக்கு அனுப்பிச்சு நாடகம் ஆடிட்டா பாத்தேடா. பணமும் நகையும் மாத்திரம் ஒரு பொண்ணுக்கு புருஷனை தேடி தராது. அவ கருணை இருந்தா கால் காசுக்கு வக்கீலான வீட்டு பொண்ணுக்கு கூட கல்யாணம் நடந்துடுங்கிறத நிதர்சனமா காமிச்சுட்டா பாத்தேடா. மனசார சொல்றேன் ஓய், இந்த கல்யாணம் நன்னா நடக்கும், நன்னா நடக்கும்.
ஐயோ, என்ன யாரோ இடுப்பு நெரிச்சு கொல்றாங்க, இடுப்பு நெரிச்சு கொல்றாங்க, கழுத்து நெரிச்சுல கொல்லுவாங்க. என்னடி திடீர்னு மோகினி மாதிரி வந்து நிக்கிற? என்னது?
இல்லங்க, தாழ்த்து. என் சக்காளத்தி எனக்கு ஏவல் பில்லி சூன்யம் என்னமோ செஞ்சுட்டாங்க. கொஞ்ச நாளாவே கை கால்லாம் குடைச்சலா இருக்கு. பாத்தீங்களா, நான் எவ்வளவு இழைச்சு போயிட்டேன். மாந்திரிக சொன்னாரு, இத உங்க இடுப்புல கட்டினா என் வலியெல்லாம் தீர்ந்து போயிடும் சொன்னாருங்க.
நல்லா இருக்க கதை. உனக்கு வலி வந்தா நான் ஏன் கட்டிக்கணும்? உனக்கு கொட்டாய் வந்தா நீ தான் வாயை திறக்கணும். நானா வாயை திறப்பேன்?
இது என் வாய் என் கொட்டாயி.
என்னங்க இது அப்படி கட்டிட்டீங்க? பொண்டாட்டிக்கு ஒண்ணுன்னா புருஷன் தானே கட்டிக்கணும்.
இன்னும் நான் உன் கழுத்துல தாலியே கட்டல, நீ என் இடுப்புல தாயத்து கட்ட வர்றியா? தாலி முடிஞ்சதுக்கு பிறகுதான் தாயத்து.
கட்டிடலான்னு பார்த்தேன், முடியலையே.
டாக்டர்மா, இந்தாங்கம்மா தட்டு. வாங்க வரிசையில நிக்கலாம். என்னம்மா மகாராணி மாதிரி இருந்துட்டு மணி அடிச்சா சோறு போடுற இடத்துக்கு வந்துட்டோமேன்னு யோசிக்கிறீங்களா?
இது ஒண்ணு எனக்கு புதுசு இல்ல. அங்கேயும் மணி அடிச்சாதான் எனக்கு சோறு.
கற்பகாம்பிகா கௌர்ஜி நம. சர்வ உபசாரார்த்தே ஆனந்த கற்பூர நீராஜனம் தரிசயாமி. ஓம் ஹ்ரீம் பிராணாய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் அபானாய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஞானாய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் உதானாய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் சமானாய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் பிரம்மணே ஸ்வாஹா.
கல்பகம், கல்பகம்,
வாங்கப்பா. செத்தம் முன்னாடிதான் அவர் ஊருக்கு புறப்பட்டு போறார். அப்படியே கோவிலுக்கு வந்து உங்களை சொல்லிட்டு போறேன்னு சொன்னார். வந்தாராப்பா?
உன் ஆத்துக்காரர் தானே வந்த என்னண்ட சொல்லிட்டு திவ்யமா அம்பாளையும் சேவிச்சுட்டு போனார்.
ம்.
ஏதோ அந்த கல்பகத்தோட அனுகிரகம் தான் நேக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை வாச்சது. ஆமா, நீ சாப்பிட்டியம்மா?
இல்லப்பா, நெய்வேத்தியம் பண்ண பிரசாதம் கொண்டு வருவேளேன்னு காத்துன்னு இருக்கேன். சின்ன வயசுல இருந்தே இத சாப்பிட்டு தானேப்பா வளர்ந்தேன். என்னதான் புக்காத்துல பொண்ணா இழைச்சி போட்டாலும் புறந்தாத்துல போட்ட கருகமணிய மறந்துட முடியுமாப்பா?
நன்னா பேச கத்துனுட்டேன். சரி வாம்மா, ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
என்னப்பா இது? நெய்வேத்தியம் பண்ண பிரசாதம் சொன்னேன், ஜெயில போடுறதா சொல்வாளே அச்சடிச்சு சோறு, அதுவானா இருக்கு?
நேக்கு ஒண்ணுமே புரியலையே. இது இது எப்படி? தாயே லோகமாதா, ஏன் இந்த திருவிளையாடல்?
அவன் அவன் கடத்திட்டு வந்தா பச்சை தண்ணியே கொடுக்க மாட்டான். எங்க பாஸ் உங்களுக்கு பெரிய விருந்தே வச்சிருக்காருங்க. ஆட்டு வறுவலு, மாட்டு சாப்ஸ், கோழி குருமா, ஒட்டக கறிக்கு சகாரா பாலைவனத்திற்கு சொல்லி அனுப்பிச்சிருக்கு. அடேங்க அப்பா, என்ன வாசனை! அது என்னமோ தெரியலங்க, மாடு மேயும் போது வாசனை அடிக்கல, சமைச்ச உடனே கும்முன்னு தூக்குதுங்க.
தயவு செஞ்சு இதெல்லாம் எடுத்துட்டு போயிடு. நான் கற்பகாம்பாள் பக்தன், அசைவம் சாப்பிடுறது இல்ல.
ஓஹோ, சைவம் தான் சாப்பிடுவீங்களா? அப்ப முட்டையை சாப்பிடுங்க. இப்பதான் அந்த சைவத்துல சேர்த்துட்டாங்களே, இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு பாருங்க, கோழியவே சைவத்துல சேர்த்துருவாங்க.
இது உனக்கே நல்லா இருக்கா?
சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. நீங்களும் சாப்பிடுங்க.
நான் சொல்றதை கேளு, இதையெல்லாம் எடுத்துட்டு போயிடு.
டாக்டர்மா, இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு வருவேன். இதெல்லாம் காலி பண்ணி வைக்கணும். இல்ல நீங்க காலி. சைவமா சைவம். இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள ஒரு ஆள் சைவத்துல இருந்து கட்சி மாற போறாங்க. கட்சி மாறுறதா அந்த காலத்துல சர்வசாதாரணமாச்சே.
தாயே, இது என்ன சோதனை?
ஆடு மாடு கோழி எல்லாம் மனுஷன் சாப்பிடுறான், ஆனா மனுஷனை அது சாப்பிடுறது இல்ல. சிங்கம் புலி கரடி எல்லாம் மனுஷனை சாப்பிடுது, ஆனா மனுஷன் அதை சாப்பிடுறது இல்ல. என்ன கிடையாது, சாப்பிடுறதுல கூட ஒன் வே டிராபிக்கா? என்னது டங்கு டங்குன்னு கதவுல மோதிர சத்தம்? ஆ, டாக்டர் அம்மாவா தான் இருக்கணும். மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கல்ல, கொம்பு முளைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். வாலு முளைச்சிருச்சான்னு போய் பார்ப்போம். மாட்டுக்கறி தான் வச்சோம், எல்லாம் மாடாயிருச்சு. நல்ல வேளை யானைக்கறி வச்சிருந்தா. இல்ல, இன்னைக்கு என்ன பொங்கல? ஐயா, அப்பா, ஆமா, அம்மா பசிக்குதே, பசிக்குதே.
அம்மா, மாடு ஆடு மாடு என்ன முட்டை வருது உங்க கண்ணுக்கு தெரியலையா?
மாடா எங்க?
என்ன எல்லாம் வெறும் டப்பாவா இருக்கு. தூங்குனா தான் கனவு வரும், நான் தூங்கவே இல்லை, கனவு வருது. டாக்டர் அம்மா, உங்களுக்கு வைத்தியம் மட்டும்தான் தெரியுமா இல்ல மந்திரமும் தெரியுமா?
மந்திரமா? எனக்கா?
அப்படி சிரிக்காதீங்க, பயமா இருக்கு. இத நான் கொண்டு போயிடுறேன்.
என்னப்பா அது, சாப்பிட்டுதான் ஆகணும்னு சொன்ன, இப்ப நீயே எடுத்துட்டு போறியே.
இல்ல, மாரியாத்தா கோயிலுக்கு மந்திரிச்சு விட்டு ஆட்டை வச்சுட்டாங்க போல இருக்கு, பார்த்தாலே பயமா இருக்கு. இத புதைச்சிட்டு வந்துடுறேன். என்ன முட்டை பெருசா இருக்கு, முட்டை வீங்கிருச்சுன்னு நினைக்கிறேன்.
அம்மா.
உங்க மனைவியோட உடல்நிலை சரியில்லாம போனது காரணம் அவங்க மனநிலை தான். பலவிதமான குழப்பங்கள் அவங்கள படுத்த படுக்கையாக்கிடுச்சு. உங்க ஆறுதலான வார்த்தை ஒண்ணுதான் அவங்களுக்கு சரியான மருந்து. நான் வர்றேன்.